Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி டி நகர் சரவணா ஸ்டோர்ஸ் தாங்க வந்திருந்தோம். ஒரு சின்ன ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்பிங் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல ஸ்கூல் பேக் எடுத்துடலான்ட்டு தாங்க பார்த்துட்டு இருந்தோம். பையன் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் போகிறான், அவனுக்கு மட்டும் தான் பேக் எடுக்கணும். பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவன் பேக் நல்லாவே வச்சுருந்தா, அதனால் அவளுக்கு எடுக்கல. ரெண்டு பேக் பார்த்தோங்க. ஒரு bag seven hundred and thirty rupees இருந்துச்சு. இன்னொரு பேக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ்க்கு. அவனுக்கு ரெட் கலர் பிடிக்குன்றதால அவன் அந்த பேக்கை எடுத்துட்டான். ஸ்பைடர்மேன் பேக் வேணுமாடான்னு கேட்டதுக்கு, அம்மா நான் ஒன்றும் சின்ன பாப்பா இல்லைம்மா அப்படின்னா. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் பேக் தான் வேணும்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தான். இந்த வருஷம் எப்படியோ மாறிட்டாங்க. ஆனால் செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸில் பார்க்குறது தான் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. மறுபடியும் வேறு எதனா பேக்ஸ் மாற்றலாம் இல்லை கலர் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு பார்த்தா இருக்கிற கூட்டத்தில் மறுபடியும் போக முடியலைங்க. அதனால நாங்கள் லஞ்ச் பேக் பார்க்கலான்னு தான் வந்துட்டோம். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேக்ஸ் கீழே தள்ளி வச்சுருந்தாங்க. பார்த்து எடுக்கிறவங்களுக்கு என்ன கோவம்னு தெரியல. ரேக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் கீழே தள்ளி வச்சுட்டு பார்த்தா தான் அவங்களுக்கும் பிடிக்கும் போல். ஆனால் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லைங்களா, மறுபடியும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நாங்கள் இங்கே ரெண்டு மூணு பேக்ஸ் பார்த்தோங்க. அதுலேருந்து நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். அப்புறம் சுஜித்க்கு ரொம்ப பிடிச்ச டைனோசர் பேக் வேறு இருந்துச்சு. எடுத்துக்கிறடான்னு கேட்டதுக்கு அவன் தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்கு வேணாம்மா பொம்மை பேக்லாம் அப்படின்னு சொல்லிட்டான். பசங்க மைண்ட் மாறினாலும் இந்த அம்மாங்க மைண்ட் மட்டும் மாறவே மாறாதுங்க. லஞ்ச் பேக்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நல்லா நீட்டாகவும் இருந்துச்சுங்க. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா நான் லஞ்ச் பேக் சின்னதாக வாங்கிட்டு போயிட்டு வாட்டர் can வைக்கும்போது ஜிப் போட முடியாதுங்க. வாட்டர் கேனுடைய தலை மட்டும் வந்து எட்டி பார்த்துட்ருக்கோம். இந்த தடவை ஞாபகமாக வாட்டர் can உள்ளே வச்சுட்டு லஞ்ச் பேக் ஜிப் லாக் ஆகுதான்னு பார்த்துட்டு தாங்க நான் செக் பண்ணி வாங்கினேன். அட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஹேண்ட்பேக் செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். அதையும் கண்டிப்பாக ஒரு ரவுண்ட் அடிச்சே ஆகணும்னு நான் அங்கேயே தாங்க இருந்தேன். எந்த பேக்கையும் நான் வாங்க போகிறது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. இருந்தாலும் அந்த ஹேண்ட்பேக்கை தொட்டு அதில் எத்தனை ஜிப்ஸ் இருக்குது, என்ன கலரில் இருக்குது, என்ன கிளாத்தில் இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குது, அதை கண்ணாடி முன்னாடி நின்று மாட்டி பார்த்துட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் திரும்பி நின்று போஸ் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராமல் நம்மளால் எப்படிங்க அங்கேருந்து வர முடியும்? அம்மா நீ ஹேண்ட்பேக்கே டைம் வேஸ்ட் பண்ணுறமான்னு சொல்லிட்டு என் பையன் எடுத்த இடத்துலையே அந்த பேக்கை திருப்பி வச்சுட்டாங்க. ஷூ பார்க்கலாம் வாமான்ட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டான். இந்த ஷூ பார்த்தீங்கன்னா இரநூற்றி ஐம்பது ரூபாய்ன்னு போட்டுருந்துச்சுங்க. ஆனால் இது பிராண்ட் இல்லை, பிராண்டட் வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டாவில் தாங்க பார்த்துருந்தோம். இந்த ஷூ பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்ங்க. இது பொண்ணுக்கு எடுத்திருந்தோம். பையனுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு பாட்டா ஷூ வாங்கினோங்க. அதோட ஒயிட் ஷூ பாலிஷ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு எடுத்தோம். அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தாங்க போயிருந்தோம். கொஞ்சம் ஃபைல்ஸ் அப்புறம் ஃபெவிகால் கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால பசங்களே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டேன். அவங்களே செலக்ட் பண்ணிவிட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்களை ஃப்ரீயாக விட்டதால் என்னமோ சுஜித் வந்து பெரிய ஃபெவிகால் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து நீட்டுறாங்க. அது வந்து இரநூறு ரூபாய் போட்டிருந்தது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கூட இவங்கக்கிட்ட இருக்காதுங்க. இதை ஒட்டுறேன் அதை ஒட்டுறேன்னு சொல்லிட்டு கதவுல அதுக்கப்புறம் ட்ரெஸ்லலாம் ஒட்டிப்பாங்க.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னதால் சமத்தா எடுத்துமே அதே இடத்துலேயே வச்சுட்டான். எப்போவுமே நான் சுஜித்க்கு ரெண்டு பென்சில் பாக்ஸ் வாங்கிடுவேங்க. ஒன்றத்தை எப்பயாவது எப்படின்னா உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுவான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கார் பாக்ஸ் வாங்கினா அந்த காரில் என்ன இருந்துச்சுன்றதை நான் வீடியோ எண்டில் சொல்கிறேங்க. இங்கேயும் நிறைய பாக்ஸஸ் கீழே தாங்க இருந்துச்சு. ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸே பண்ணல. வந்து எடுக்கிறவங்க அவ்வளோ தள்ளி விட்டுடுறாங்க. நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருந்தால நமக்கு எது எடுக்கிறது எது நல்லா இருக்குது இல்லைன்றது நம்மளால் பார்த்து எடுக்கவே முடியல. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் can section தாங்க இருந்துச்சு. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாட்டர் கேன்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு வாட்டர் can தான் இருந்துச்சுங்க. பொண்ணுக்கு அவளுக்கு பிடிக்கலன்னு சொன்னதால் அவள் ஆன்லைனில் வாங்கிக்கலாமான்னு சொல்லிட்டா. சரி, இது வரைக்கும் வாங்கிட்டு நாங்கள் பில் போட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கு வந்து பத்து மணி ஆகிடுச்சு. இந்த பேக் தாங்க வாங்கியிருந்தோம். நான் ஏற்கனவே நான் விலையெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ரெட் கலர் ஸ்கூல் பேக்கோடைய விலை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபாய்ங்க. பையனோட ஷூவை கடையில் காட்ட முடியலைங்க, அதனால நான் வீட்டில் வந்து காட்டுறேன். இந்த ஷூவினுடைய விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய். இது வந்து பாட்டா ஷூ தாங்க. வீட்டில் வந்து எல்லா பொருளையுமே செக் பண்ணிவிட்டு திங்ஸும் கரெக்டாக இருக்கா, எதனா வாங்காமல் மிஸ் பண்ணியிருக்குமான்றதை நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். இது வந்து பொண்ணுக்கு சாக்ஸ் வாங்கியிருந்தோங்க. அவளுக்கு ஒயிட் சாக்ஸ் தான் அவங்க ஸ்கூலில் போட சொல்லுவாங்க. அதனால் அவளுக்கு ரெண்டு செட்டாக வாங்கிட்டு இருந்தோம். இந்த கார் பென்சில் பாக்ஸ் தாங்க சுஜித் வாங்கியிருந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையுமே உடஞ்சிருந்ததுங்க. பார்க்குறவங்க கீழே தள்ளி வச்சிடுறாங்களா இல்லை நாங்கள் கடையில் செக் பண்ணியிருக்கணும். ஆனால் சுஜித் என்கிட்ட கடையில் காட்டினாங்க, நான் பார்த்தேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் டீப்பாக செக் பண்ணவே இல்லை. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த ரெண்டு சைட்லேயும் உடஞ்சிருந்தது. நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா நல்லா கூட்டமாக இருந்துச்சுன்னா பொருட்களை வாங்கும்போது நல்லா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த க்ரீன் கலர் லஞ்ச் பேக் பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பது ரூபாய்ங்க. இது பொண்ணுக்காக வாங்கினோம். இன்னொரு லஞ்ச் பேக் பார்த்தீங்கன்னா இருநூற்றி பத்து ரூபாய்ங்க. இது பையனுக்காக வாங்கின லஞ்ச் பேக்குங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த ஷாப்பிங் vlog முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.